நான் பங்கிட்டு போட்டு கொடுத்தேன் பாலும் தேனும் ஓடுற தேசத்தை, நான் கொடுத்த சொத்தை பிடுங்கிறதுக்கு எவனுக்கு அதிகாரம் கிடையாது. நான் தலைமுறை தலைமுறையாக அந்த குடும்பத்துக்கு சொந்தமாக இருக்கும்படி கொடுத்துருக்கிறேன், திரும்ப கொடுன்றாரு. உங்களுக்கு தெரியுமா ஒன்று, சரித்திரபூர்வமாக பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணதே கிடையாது. ஒவ்வொரு ஐம்பதாவது வருஷத்தையும் எக்காலம் ஊதி அந்த பாவ நிவாரண நாளிலே இந்த ஐம்பதாம் வருஷத்தை அறிவித்து ஜனங்கள்லாம் ஆர்ப்பரித்து அதை கொண்டாடி, அடிமையாக இருந்தாலும் வீடு திரும்பட்டும், அடமானம் வச்ச வீடெல்லாம் திரும்பி கொடுங்க, நிலத்தெல்லாம் திரும்பி கொடுங்கன்னு சொன்னார். ஒவ்வொரு ஐம்பதாம் வருஷமும் பண்ணியிருக்கணும். பண்ணதே இல்லைன்னு சரித்திரபூர்வமாக சொல்கிறாங்க. என்ன கடின உள்ளம் படித்தவங்க பாருங்கள். ஏன் பண்ணல தெரியுமா? இவங்க வசதிக்காக. அடமானத்துக்கு இடத்த எடுத்துக்கிறது, அவனுக்கு காசு கொடுக்கறது, கொடுக்கும்போதே ஜெபம் பண்ணுறது, ஆண்டவரே அவன் திரும்பியே வரக்கூடாது, ஏன்னா அந்த வீடு அவனுக்கு கொடுத்த காசை காட்டிலும் பத்து மடங்கு போகிறோம், எப்படியாவது அபகரிச்சுக்கலாமா, சொந்தமாக்கிக்கலாமா, இந்த சொத்தை எப்படியாவது நமக்கு சொந்தமாக்கிக்கலாம். சொத்து ஆசை, பண ஆசை பாருங்க, எல்லா தீமைக்கும் வேற இருக்குது. அதனால கடவுளுடைய பிரமாணத்தையே மதிக்கிறது கிடையாது, அதையே ஒரு பெருசாக நினைக்கிறது கிடையாது, ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. இப்படியெல்லாம் கட்டளை கொடுத்துருக்கிறார். ஓரத்தை வெட்டாத, மரத்தை மொட்டை அடிக்காத, விட்டு வை, விதவையும் திக்கற்ற பிள்ளையும் அந்நியனும் சாப்பிட்டுன்னு சொல்றாரு. அதையெல்லாம் நிறைய நேரத்தில் ஃபாலோ பண்ணாமல் விட்டு விட்டார்கள்னு சொல்றாங்க. யாரும் ஃபாலோ பண்ணது கிடையாது, மதிச்சது கிடையாது கடவுளுடைய பிரமாணத்தை. ஆனால் போவாஸ் மதிக்கிறான். அதை அதை மதிக்கிற ஒரு மனுஷன் இதையெல்லாம் மதிக்காத ஒரு சமுதாயத்தில் வாழ்ந்துக்கிட்டு இவன் வந்து வித்தியாசமானவனா இருக்கிறான். நிறைய பேருக்கு என்னன்னா, இன்னைக்கு கிறிஸ்தவங்க கூட பாருங்க, எங்கள் ஊரில் அப்படிதாங்க வழக்கம், எங்கள் ஊர் வழக்கப்படி அப்படின்னுவாங்க. அப்போ ரட்சிக்கப்பட்டது எதுக்கு? உங்கள் ஊர் வழக்கப்படி வாழ்றதுக்கா? ஹலோ, எல்லாருக்குமே ஊர் இருக்குதுங்க. நானும் ஒரு ஊர்லேருந்து வந்தேன், அதை கேன்சல் பண்ண முடியாது, அந்த ஊரில் தான் பிறந்தேன், அப்படிதான் அது. ஆனால் என் ஊர் வழக்கப்படி செய்யறது இல்லை, வேதம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி செய்ய வேண்டும். வேதம் தான் என்னுடைய கலாச்சாரம். நான் பிறந்து வளர்ந்தது என்னுடைய கலாச்சாரம் அல்ல. அதுல அதனால தானே நிறைய பேர் இப்படி இருக்கிறோம். அதுதானே சமுதாயத்தில் இருக்கிற பிரச்சனைக்கே காரணமா இருக்குது. வேண்டாத சில கலாச்சாரங்கள், சீரழிக்கிற சில கலாச்சாரங்கள் நம்ம வந்து பூந்துக்கிட்டு மக்களுடைய வாழ்க்கையில இருந்துக்கிட்டு அதுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து வாழ்க்கையை சீரழியுது, சமுதாயமே சீரழியுது, அநேகருடைய வாழ்க்கை இதனால சீரழியுது. நான் சொல்றேன், அதுல இருந்தெல்லாம் நம்ம மாத்தி ஒரு புதிய வின்னிங் கல்ச்சர் ஒண்ணு, ஜெயிக்கிற ஒரு கலாச்சாரத்தை தரும்படியாதான் இயேசு நம்மை பாவத்திலிருந்து மீட்டு, பிசாசின் கட்டிலிருந்து மீட்டு ஒரு புதிய கலாச்சாரத்தை கொடுத்திருக்கிறார். அது என்ன கலாச்சாரம்? தேவனுடைய கட்டளைகள் என்கிற கலாச்சாரம் இதை கொடுத்திருக்கிறாரு. அப்ப என் கலாச்சாரம் இதோட ஒத்து போலன்னா என் கலாச்சாரத்தை தூக்கி ஓரம் வச்சுட்டு இந்த கலாச்சாரத்தை ஃபாலோ பண்றேன். இப்படி வாழும்போது என்ன நடக்குது பாருங்க. கர்த்தர் ஆசீர்வாதத்தை பெருக பண்ணுகிறார்.